இனி அடுத்த பதிகத்துக்கு போகலாங்க. அறையும் பூம்புணலோடும், அறையும் பூம்புணல ஒலிக்கின்ற பூம்புணல் அர்த்தம். அறை என்பது ஒலி. அறையும் பூம்புணலோடும் ஆடரவச் சடைதன் மேல் பிறையும் சூடுவர். ஆடரவச் சடை, அரவம் ஆடுகின்ற சடையிலே பூம்புணலோடு பிறையும் சூடுவர் என்று மாற்றி அர்த்தம் பண்ணிக்கணும். மார்பில் பெண்ணொரு பாகம் அமர்ந்தார். மறையின் ஒல்லொலி ஓவா மந்திர வேள்வி அறாத குறைவில் அந்தணர் வாழும் கொச்சைவயம் அமர்ந்தார். கொச்சை வயத்துக்கு என்னென்ன அடைமொழி போட்டுக்கிறார் பாருங்க. மறையின் ஒல்லொலி, ஒல் என்பது இசை குறிப்பு சொல்லுங்க. கொல்லுன்னு சிரிச்சான் சொல்றோம் இல்லையா, அதை போல ஒல்லொலி. மறையின் ஒல்லொலி ஓவா, ஓவானா நீங்காத. அப்புறம் மந்திர வேள்வி அறாத குறைவில் அந்தணர்கள் வாழும் கொச்சைவயம். தனித்தனி கூட்டுங்க. மறையின் ஒல்லொலி ஓவா கொச்சைவயம், மந்திர வேள்வி அறாத கொச்சைவயம், குறைவில் அந்தணர் வாழும் கொச்சைவயம். அப்படி தனித்தனியா கூட்டிக்கொள்ளும். அடுத்த பாட்டு. சுண்ணத்தர், சுண்ணம் சுண்ணப்பொடி மேலே பூசிக்கொள்வது. தோலோடு நூல் சேர் மார்பினர். தோலோடு நூல் சேர் மார்பு என்பது பூநூலிலே மான்தோலை கத்தரித்து கட்டி வைத்துக் கொண்டது ஒரு வழக்கு. அதனால தோலோடு நூல் சேர் மார்பினர். அப்படி சொல்லலைன்னா மார்பிலே தோலை உத்தரியமாகவும் பூநூலும் அணிந்திருக்கிறார் என்று அப்படி அர்த்தம். தோலோடு நூல் சேர் மார்பினர் துண்ணிய பூத கண்ணத்தர். பூத கணத்தர் என்பது கண்ணத்தர்னு வருதுங்க. எதனால? எதுகையினால வருது. பூத கணத்தர் வெங்கனலேந்தி கங்குல் நின்றாடுவர். இரவு பொழுதிலே அனலேந்தி ஆடுகிறார். கேடில் எண்ணத்தர், கெடுதல் இல்லாத நினைப்பினை உடையவர். அப்படின்னா இந்த ஆன்மாக்கள் பிறப்பிலே அழுதுவதாக நினைக்கிறார். அது கெடுதலுடைய எண்ணமோ? கெடுதலுடைய எண்ணம் இல்ல, பிறப்பில அழிந்தினாதான் இது மேல வர முடியும் அப்படிங்கிறதுக்காக. அதனால கேடில் எண்ணத்தர் கேள்வினல் வேள்வி அறாதவர் மால் எரி ஓம்பும் வண்ணத்த அந்தணர் வாழும் கொச்சைவயம் அமர்ந்தார். கேடில் எண்ணத்தர் என்பதை அந்தணருக்கு கூட்டினாலும் கூட்டிக்கலாம், சிவபெருமானுக்கு கூட்ட வேண்டியதில்லை. கங்குல் நின்று ஆடுவர் என்பதோட சிவபெருமானை நிறுத்திக்கிட்டு கேடில் எண்ணத்தர் கேள்வி நெல் வேள்வி அறாதவர் மால் எரி ஓம்பும் வண்ணத்த அந்தணர் என்று தனித்தனியா அந்தணருக்கு கூட்டி அவர்கள் வாழுகின்ற கொச்சைவயம் என்று அர்த்தம் பண்ணலாம். அடுத்து பாலையன்ன வெந்நீர் பூசுவர். இதுக்கு அர்த்தம் தெரியுது. பாலையன்ன வெந்நீர் பூசுவர். பல்சடை தாழ மாலை ஆடுவர். மாலை ஆடுவர் என்பது சந்தியா காலத்திலே ஆடுவர். சந்தியா நிறுத்தம்னு ஒரு நிறுத்தம், சந்தியா காலத்திலே ஆடுவர். பல்சடை தாழ மாலை ஆடுவர். கீதம் மாமரை பாடுதல் மகிழ்வர். வேலை மால்கடல் இதுவரையிலும் இறைவனுக்கு வேதை மால் வேலை மால்கடல் ஓதம் வெண்திரை கரைமிசை விளங்கும் கோல மாமணி சிந்தும் கொச்சைவயம் அமர்ந்தார். இந்த ரெண்டும் தலத்துக்குரிய பதிவு. அடுத்த அடுத்த பதிவு.
நாலாவது பாட்டு. கடிகொள் பூவிளம், கடி என்பது வாசனை, கடிகொள் பூவிளம் மத்தம், மத்தம் ஓமத்தை, மத்தம் கமழ் சடை நெடுமுடிக்கு அணிவர். பொடிகள், மத்தம் சொல்ற பொழுது ஊமத்த மலர்னா இப்ப நாம பாக்குற ஊமத்த மலர்ன்னு சொல்றது இல்லைங்களா, பொன் ஊமத்தை அப்படின்னு ஒரு சொல்றாங்க. அதுதான் இறைவன் அணிந்திருக்கின்ற மலர் அப்படின்னு கந்தசாமி பிள்ளை அப்படி சொல்லியிருக்கிறார். பொன் ஊமத்தை. கடிகொள் பூவிளம் மத்தம் கமழ் சடை நெடுமுடிக்கு அணிவர், பொடிகள் பூசிய மார்பில் புனைவர் நன்மங்கையோர் பங்கர், கடிகொள் நீடோலி சங்கின் ஒலியோடு கலை ஒலி துதைந்து, சங்கின் ஒலியோடு கலையொலி துதைந்து கொடிகள் ஓங்கிய மாட கொச்சைவயம் அமர்ந்தார். சங்கொலியும் கலை ஒலியும், கலை என்று சாஸ்திரங்களின் ஒலி. அடுத்து ஆடல் மாமதி உடையார் ஆயின பாரிடஞ்சூழ, பாரிடம்னா பூதம், வாடல் வெண்டலை ஏந்தி வையகம் இடுபலிக்கு உழல்வார். மக்கள் இடுகின்ற பலியை தேடி அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருப்பார். ஆடல் மாமட மஞ்சை அணிதிகள் பேடையோடு ஆடி கூடு தன்பொழில் சூழ்ந்த கொச்சைவயம் அமர்ந்தார். மஞ்சை மயில், தனது பெடைமயிலோடு ஆடி ஒன்றாக கூடியிருக்கின்ற பொழில் சூழ்ந்த கொச்சைவயம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளும். மண்டு கங்கையும் அறவும் மல்கிய வளர்சடை தன்மேல் துண்ட வெண்பிறை அணிவர். தொல்வரை வில்லதுவாக, வரை என்பது மேருமலை திரிபுர தகன காலத்துல, வில்லதுவாக விண்ட தானவர் அரணம் வெவ்வழல் எரிகொள, விண்ட தானவர் வேறுபட்டு நின்ற, பகைத்து நின்ற அர்த்தம். விண்ட தானவர் அரணம் வெவ்வழல் எரிகொள விடைமேல் கொண்ட கோலமது உடையார் கொச்சைவயம் அமர்ந்தாரே. நாம என்ன படிக்கிறோம்? தேர் மேலே நின்றார் படிக்கிறோம். இவர் விடை மேலே நின்றார். அப்ப தேர் மேலே நின்று திரிபுரத்தை எரித்து தேவர்களுக்கு அருள் செய்வதற்காக விடை மேலே நின்றார் என்று அர்த்தம் பண்ணலாம். இல்லைன்னா விடை மேலே நின்றார் என்பதுக்கு இன்னொரு வகையா விளக்கம் வைத்துக் கொள்ளலாம். தேர் அச்சு முறிந்த பிறகு திருமால் விடையாக தாங்கினான் அல்லவா, ஆகினால அந்த விடை மேலே நின்று காட்சி கொடுத்தார் என்று அர்த்தம் பண்ணலாம். அவர் திருச்சாழல் அதை பாடியிருக்கிறார் இல்லைங்களா? இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழல். அடுத்து அன்று அவ் ஆழ்நிழல் அமர்ந்து அறவுரை நால்வர்க்கு அருளி. இந்த தேவாரத்துல ஆழ நிழலிலே இருந்து இறைவன் என்ன உபதேசம் பண்ணினான்?
அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சிங்க. அதனால இந்த மாதிரி வர்ற இடத்தெல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, அறம்பொருள் இன்பம் வீடுங்கிற நான்கைத்தான் சொன்னாங்க அப்படின்னு. சில பேர் அதெல்லாம் இல்லைங்க, இருக்கு முதலான வேதத்தை சொன்னான் அப்படிங்கிறாங்க. அறம் வேறு மறை வேறு அப்படி ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, அறம் முதலாகிய நான்கும் தான் வேதம், இவனுங்க சொல்ற நான்கு ருக்கு யசுர் சாமங்கிற இந்த நான்கு வேதம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் இதைத்தான் காட்டிட்டு வர்றாங்க. இங்க என்ன சொல்லியிருக்கிறான்னு பாருங்க. இனி வருகின்ற இடங்களையும் பாருங்க. அங்கங்க சில நுணுக்கங்கள் இருக்கும், அதை அப்பப்ப ஞாபகப்படுத்துறேன். அன்று அவ ஆழ்நிழல் அமர்ந்து, அன்று என்பது எந்த நாளை குறிக்கும்? உமையம்மை இறைவனை விட்டு பிரிந்து தவம் செய்த வந்து விட்டாள் அல்லவா? அப்போ இவன் கல்லால் நிழலில இருந்து சனகாதி நால்வருக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சான். அது சொல்றார், அந்த ஆழ்நிழல் அமர்ந்து அற உரை நால்வர்க்கு அருளி பொன்றினார் தலை ஓட்டில் உண்பது. அருளியது அறவுரை, இருந்தது யோகம். யோகத்திலிருந்தும் யோகம் கலைஞ்சா பிச்சைக்கு போவான், சாப்பாட்டுக்கு அவன் எங்க போவான்? பிச்சைக்கு தான் போவான். பொன்றினார் தலை ஓட்டில் பிச்சை உண்பது. பொறுகடல் இலங்கை வென்றி வேந்தனை ஒல்க ஊன்றிய விரலினர். ஒல்குதல் தளர்ச்சி அடைதல் அர்த்தம். அவன் வலிமிக்கு எடுக்க போனா அந்த வலி கெடும்படியாக காலிலே ஊன்றினார். அதனால வென்றி வேந்தனை ஒல்க ஊன்றிய விரலினர், ஒல்குதல் தளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். வான் தோய் குன்றமன்ன பொன்மாட கொச்சை வயம் அமர்ந்தாரே. சீர்கொள் மாமலரானும் செங்கண்மால் என்றிவர் ஏத்த. மாமலரானும் உண்மை போட்டதா செங்கண்மாலும் என்று உண்மை சேர்த்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு இடத்துலயும் உண்மை போடணுங்கிற அவசியம் இல்லை. செய்யுளுக்கு ஒத்து வராட்டா விட்டுடலாம். அர்த்தம் பண்ற போது கூட்டி அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். சீர்கொள் மாமலரானும் செங்கண்மாலும் என்று இவர் ஏத்த ஏர்கொள் வெவ்வழலாகி எங்கும் உரநிமிர்ந்தாரும் பார்கொள் விண்ணழல் கால் நீர் பண்பினர். பார் கொள் விண் அழல் கால் நீர் ஐம்போதம் சொல்லியாச்சு. அப்ப அட்டமூர்த்தத்தில் அஞ்சு சொன்னா மற்ற மூணு கூட்டிக் கொள்ள வேண்டும். பண்பினர் பால்மொழியோடும் கூர்கொள் வேல்வலன் ஏந்தி கொச்சை வயம் அமர்ந்தாரே. குண்டர் வன்துவராடை போர்த்ததோர் கொள்கையினார்கள். இவ்வளவும் சேர்ந்து சமணர்கள். மிண்டர் பேசிய பேச்சு மெய்யல. மிண்டர் வலிமை பேசுறவங்க, மிண்டும் மனத்தவர் போமின்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி மிண்டர் பேசிய பேச்சு மெய்யல. மையணி கண்டன் பண்டை நம்பினை தீர்க்கும் பண்பினர் ஒன்கொடியோடும் கொண்டல் சேர்மணி மாட கொச்சைவயம் அமர்ந்தாரே. மையணி கண்டனாய் பண்டை நம்பினை தீர்க்கும் பண்பினன் கொச்சைவயம் அமர்ந்தார், ஒன்றொடி மாதோடும் அமர்ந்தார் என்று அர்த்தம்.
கொந்தணி பொழில் சூழ்ந்த கொச்சை வயநகர் மேய அந்தணன் அடியேத்தும் அருமறை ஞான சம்பந்தன் சந்தமார்ந்து அழகாய தண்டமிழ் மாலை வல்லோர் போய் முந்தி வானவரோடும் புகவலர் முனைகெட வினையே. வினை முனைகெட, வினை தன்னுடைய முனைப்பு கெட. வினை முனைப்பு கெடுதல்னா என்ன? வினை பிறப்புக்கு காரணமாக ஆகும். வினை முனைத்து நின்றா பிறப்புக்கு காரணமாகும். முனைத்து நிற்காம கெட்டு போனா பிறப்பு வராது. அதனால முனைகெட வினை என்பதை வினை முனைகெட, வினை முனைத்து நிற்பது கெட, வினை முனைத்து நின்று பிறப்பு தருவதை அழிய வானவரோடும் புகவலர். முந்தி புகவலர். முந்தி புகவலர்னா அப்படின்னா சிவன் உலகம் அடைவதற்கு எத்தனையோ உபாயம் இருக்குங்க. சில பேர் பூஜை பண்ணுவாங்க, சில பேர் தானம் தர்மம் இப்படி பண்ணுவாங்க. இப்படி அது அடைவதற்கு எத்தனையோ வழி இருக்குது. அந்த வழியில பதிகம் பாடுவது ஒரு வழிங்க. இப்ப ஒருத்தன் பதிகம் பாடுகிற வழிய கை கொண்டான், எல்லாரும் சிவலோகம் போனாங்க. முன்னால யார் போவாங்க? பதிகம் பாடினவங்க போவாங்க. அப்ப சிவலோகம் அடைவதற்குரிய வழிகள்ல முன்னால பயன்படக்கூடிய வழி எது அப்படின்னு கேட்டா பதிகம் பாடுகிற வழி அப்படிங்கிறதுக்காக முந்தி வானவரோடும் புகவலர். வானவரோடும் புகவலர். வானவரோடும் புகவலர்னா எப்படி எல்லாரும் போல எல்லாரோடும் ஒன்னா அப்படி இல்ல, போகிற பொழுது எல்லாரும் போனாலும் கூட முந்தி புகுபவன் இவன் அப்படின்னு காட்டுறார். இது பதிகம் பாடி வழிபடுவதனுடைய சிறப்பை குறிக்கிறது அப்படிங்கிறத நமக்கு. முந்தி வானவரோடும் புகவலர் முனைகட வினை.